வணக்கம் அன்பர்களே, இதுதான் குப்பை மேனி கீரை. இது பல இடங்களில் குப்பைகளில்தான் அதிகம் இருக்கும். இது உடலில் முழுவதும் பூசுவதால் இது குப்பை மேனி என்ற பெயர் வந்தது. இந்த செடி குப்பை பல இடங்களில் இருக்கும். இது பல நாட்டு வைத்தியங்களுக்கு உதவுகிறது. இதை பார்த்தால் பிடுங்கி எறிய வேண்டாம். உடலில் ஏற்படும் சிறு சிறு கொப்பளங்கள், அலர்ஜிகளுக்கு இந்த கீரை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதனுடன் கல்லுப்பு சிறிது சேர்த்து மஞ்சள் தூள் சேர்த்து இந்த இலைகளுடன் போட்டு அரைத்து தடுப்புள்ள இடங்களில் பூசினாலும் இந்த தடுப்புகள்லாம் நீங்கும், அலர்ஜிகள் போகும், உடல் பளபளப்பாகவும் இருக்கும். விஷப்பூச்சிகள் கடித்தால் அதன் இதன் இலைகளை நன்கு கசக்கி பிழிந்து அதன் மீது சாறை பிழிந்தால் அந்த விஷமுறிவு நீங்கும். இதில் விதைகள் சிறிதுதான் சின்ன சின்னதாக இருக்கும். இந்த விதைகளை எடுத்து தூவிவிட்டால் நிறைய செடிகள் முளைக்கும். இது நாட்டு வைத்தியத்துக்கு மிகவும் பயனுள்ள கீரையாகும். இதை பிடுங்கி எறியாமல் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் தெரிவிங்க. பை பை நண்பர்களே.